ஐயா சர்க்குரு நித்யானந்த சாமிகள் ஆசியோடும் சித்தர்களுடைய அருளாசியோடும் உடுமலை பிரம்மஞான குழு சார்பிலையும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆத்ம வணக்கம். ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி நாடி நாடு நாடி நாடி நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிருந்த கோடியே அப்படின்னு சிவவாக்கியர் சொல்லியிருக்கார். அப்போ இது என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஏன் இந்த பாட்டை சொன்னார்னா, காடு மலை கோயில் குளம் எங்கெல்லாம் வந்து இறைவன் இருக்கிறான்னு சொல்கிறாங்களோ அங்கேயெல்லாம் வந்து நம்ம பயணம் பண்ணி அந்த இறைவனை தேடி தேடி கண்டுபிடிக்க முடியாமல் செத்து போனவங்க கோடி கோடி பேர். அப்போது இந்த இறைவன் எங்கே இருக்கிறானுங்கிறத தான் உணராமையே காடு மலையெல்லாம் சுற்றி இந்த மாதிரி கெட்டு போனாங்க. ஆனால் அவன் உங்களுக்குள்ளே தான் இருக்கிறான், அவனை உங்களுக்குள்ளே இருக்கிறவனை போய் வெளியில் தேடனா எப்படி கிடைப்பான் அப்படிங்கிறத தான் அந்த பாட்டு மூலிமா நமக்கு அறிவுறுத்தி இருக்கார். அந்த வகையில் பார்த்தா ஒரு தாயோட வகுத்தில் நம்ம கருவாக உருவாகி இந்த உலகத்துக்கு வந்து இந்த ஆன்மா பிறவி பலனை பிறவியை இந்த ஆன்மா பிறவி எடுத்து இந்த பிறவியில் இன்ப துன்பங்களை அனுபவித்து அந்த அனுபவத்தை அடைஞ்சதுக்கு பின்னாடி அந்த அனுபவத்திலேயே பிறவி பயணம் வந்து நம்ம என்னத்துக்காக வந்தோன்னு வந்து தேடலில் அது பயணம் பண்ணி தன்னுடைய கடமைகள் என்ன அப்படிங்கிற அறிகிற வழியை வழிவகைகளை அது அறிஞ்சு அந்த அறிவில் அந்த அறிஞ்சதில் கிடைக்கக்கூடிய அந்த அனுபவத்தை உணர்றது தான் ஆன்மீகம். அப்போ அந்த ஆன்மீகம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த அந்த உணர்வு வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் தன்னை அறியறதுக்கு வந்து தேடுதல் வேணும். அந்த தேடுதல் வந்து தனக்குள்ளே இருக்கிறத அறியணும்னா மனுஷனுக்குள்ள மனுஷனுக்கு வந்து வேறாக இருக்கு, ஆணி வேறாக இருக்கிறது மூலாதாரம். மரத்துக்கு வேறு இருக்கிற மாதிரி மனிதனுக்கு வேறாக இருக்கிறது மூலாதாரம். அந்த மூலாதாரத்தில் தான் அக்னி கனல் இருக்குது. அந்த அக்னி கலரை கனலை இந்த தண்டுவடை மூலியமாக நடுநாடி மூ நடுநாடின்னு சொல்லுவாங்க. அந்த நடுநாடி வழியாக மேலேத்தி இது வந்து அக்கினி நாடி நக்கி அக்கினியாக இருக்கிற இந்த அக்கினியை அந்த நடுநாடி வழியாக மேலே ஏற்றி சுழுமுனைன்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல பரஞ்சோதி, இது வந்து ஆத்ம ஜோதி, அது வந்து சுழுமுனையில் இருக்கிறது பரஞ்சோதி. அப்போ இந்த ஆத்ம ஜோதியை கொண்டுட்டு போய் பரஞ்சோதியோட இணைக்க இணைக்கிற போது தான் அந்த பரமாத்மாவுடைய காட்சி நமக்கு கிடைக்கும். அப்போ அதை கொண்டுட்டு போகணுன்னா எப்படின்னு கேட்டால் இடைகளை பிங்கலைன்னு சொல்லி சந்திரகலை சூரியகலை மூலியமாக தான் அதை மேலே கொண்டு போகணும். அப்போது அதுக்கு பிராணவாயுவை அபான வாயுவை பயன்படுத்தி தான் அந்த சுழுமுனைக்கு கொண்டுட்டு போக முடியும். அப்படி இடைகளை பிங்கலைன்னு சொல்லுவாங்க. அந்த இடைகளை பிங்கலை அக்னிக்கலை சூரிய சூரியகலை சந்திரகலைங்கிறத அந்த அக்னிக்கலையோட சேர்த்தி சேர்த்துறது தான். சேர்த்திட்டாலே அந்த ஆன்மீக உணர்வு நமக்குள்ளே வந்துடும். அப்போ தான் நம்ம ஆன்மீகத்துக்குள்ளே உள்ள நுழையிறோங்கிறது வந்து ஆன்மீக இதுதான் ஆன்மீகங்கிறது அப்போ தான் உணர முடியும். அதை விட்டுட்டு நம்ம வந்து காடு மலையை சுற்றியோ கோயில் குளங்களை சுற்றியோ இல்லை வேறு எதுகளையோ சுற்றியோ வந்து இந்த ஆன்மீகம்னா என்னென்னு அறிய முடியாது. அப்போ ஆன்மீகம்ங்கிறது இந்த அக்கினி கலையை, இந்த அக்கினியை மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய அக்கினியை சுழுமுனையில் இருக்கிற அக்கினியோடு கொண்டு போய் சேர்க்கும்போது தான் இந்த ஆன்மீகம்னா என்னங்கிறது நமக்கு புரிய வரும் அப்படிங்கிறத வந்து நம்ம உணரணும். அப்போ தான் வந்து இந்த ஆன்மீகத்தை எங்கேயும் போய் நம்ம போய் தேட மாட்டோம், நமக்குள்ளேயே தேடுறதுக்கு நமக்கு ஒரு உணர்வு நிலை வருங்கிறது தான் இதில் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதனால் அந்த பயிற்சியை செய்யறதுக்கு செய்யும்போது நமக்கு பலவிதமான துன்பங்கள் வரும். அந்த துன்பத்துகளையெல்லாம் இறைவன் கொடுக்குற பிரசாதமாக ஏற்று அந்த துன்பத்துகளை பெருசு பண்ணாமல் நம்ம அந்த பயணத்தை சரிவர செஞ்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை போல் ஒரு புனிதமான ஆன்மீகம் எதுவும் இல்லை. அந்த துன்பத்துக்கு பயந்தோ இல்லை மற்ற விஷயத்துக்கு பயந்ததுமோனா அது வந்து மாசுபட்ட ஆன்மீகமாக போயிடும். அதுதான் அதனால வந்து நீங்கள் அதுக்கு வந்து பயப்படாமல் இறைவனோட பிரசாதமாக ஏற்ற அந்த துன்பங்களை நீங்கள் இந்த ஆன்மீக பயணத்தில் வெற்றி அடைய வேணும்னு சொல்லி உங்களை எல்லாரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிற அற்ப வணக்கம்.